ரெண்டாயிரத்தி ஏழில் கேரட் செவன் பி அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு எக்ஸோ பிளானட்டை சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எக்ஸோ பிளானட் என்ன மாதிரி தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த பிளானட் நம்ம பூமி மாதிரியே ஒரு ராக்கி பிளானட், அதாவது கடினமான பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அப்போ நம்ம பூமி மாதிரி ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஆவலோடவும் வந்து பல ஆராய்ச்சிகள் இன்னும் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை எடுக்கும்போது அவங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக். இது பார்க்கறதுக்கு என்னதான் பூமி மாதிரி இருந்தாலும் இது கொஞ்சம் கூட நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. எதனால் அப்படின்னா இந்த பிளானட் அதோடைய சூரியனோட டைட்டலாக லாக் ஆகியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து முதற்கட்டமாக கெஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அதுக்கு தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து எவிடன்ஸுகள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ஸோ டைடல் லாக் ஆகுதுன்னா நம்மளுடைய நிலவு எப்படி நம்ம பூமியை வந்து எப்பவுமே ஒரு பக்கத்தை காமிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கத்தை சூரியனை ஃபேஸ் பண்ணியிருக்கோ அதே மாதிரி தான் இந்த கிரகமும் அதோடைய சூரியனை ஒரு பக்கத்தை எப்பவுமே ஃபேஸ் பண்ணிட்டும் இன்னொரு பக்கம் இருளை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஸ்பேஸை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பகுதியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பகுதி ரொம்ப சூடாகவும் இன்னொரு பகுதி ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த சூடாக இருக்கக்கூடிய பகுதி எந்த அளவுக்கு சூடு தெரியுமா? ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது அது ஒரு ராக்கி பிளானட்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எல்லாமே உருகி நம்ம எரிமலையில் எப்படி லாவாக்கள் ஓடிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பிளானட் முழுக்கவே அந்த பகுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.